வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெருமாள்குப்பம் கிராமத்தில் 41 நாளில் சுகரை விரட்டும் மூலிகை மருந்து கிடைக்கும் என மோகன் சுவாமிகள் கூறுகிறார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சிறுவாபுரி அருகே பெருமாள்குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ ராக்க நாயனார் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் பூஜை செய்யும் மோகன் சுவாமிகள் இத்திருக்கோவில் வளாகத்தில் புலிப்பாணி சித்தர்பாணியில் சர்க்கரை நோய் எனப்படும் சுகரை விரட்டும் மூலிகை மருந்து வழங்குகிறார். இந்த மருந்தை சில பத்தியங்களுடன் 41 நாட்கள் சாப்பிட்டால் சர்க்கரை நோய் எனப்படும் சுகர் குணமாகும் என்று கூறுகிறார். இந்த மூலிகை மருந்து சாப்பிடும் 41 நாட்களும் புளி, மாங்காய், தேங்காய், அசைவ உணவை தவிர்க்க வேண்டும் என்றும் இந்நாட்களில் நல்லெண்ணெயில் சமையல் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறுகிறார். உணவு சாப்பிடும் முன்பு புரதச்சத்து என்ற மருந்தும், உணவு சாப்பிட்ட பின்னர் இரத்த விருத்தி மற்றும் அனைத்து வியாதியையும் விரட்டும் மலமிளக்கி எனப்படும் மருந்தையும் உட்கொள்ள கொடுக்கின்றார். மேலும் வர்ம ரிங் ஒன்றை வழங்குகிறார். இதனை கை விரல்களில் சில வழிமுறைகளின்படி அணிந்து கொள்ளும் போது நரம்பு பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கின்றது என கூறுகிறார். மேலும் மூட்டு வலி, தலைவலி, கழுத்து வலி உள்ளிட்டவைகளுக்கும் தீர்வு கிடைப்பதாக கூறுகிறார். எனவே மேற்கண்ட மருந்து பெற விரும்புவோர் 9894160971 மற்றும் 8248111161 என்ற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரில் வந்து பெற்றுச் செல்லலாம் என்று கூறுகிறார். மேலும் பஸ், ஆட்டோ மூலம் வருவோர் புதுவாயல் ஆரணி நெடுஞ்சாலையில் HB petrol bunk அருகே உள்ள மார்க்கெட் பஸ் நிறுத்தத்தில் இறங்கி ஸ்ரீ ராக்க நாயனார் திருக்கோவில் வளாகத்திற்கு வர வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி. மோகன்சாமி. இது பெருமாள்குப்பம் சின்ன கிராமம், ஆரணி பக்கத்தில் பெருமாள்குப்பம். திருவாப்பூரிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரு தள்ளியிருக்கிறேன். என் நம்பர் வந்து கீழே போவோம், அது வந்து பார்த்துன்னு வாங்க. உங்களுக்கு தெரிலன்னா என் நம்பருக்கு ஃபோன் போட்டு நீங்கள் வரலாம். என்ன அந்த பதிவில் போடுறது அப்படின்னா, சுகர் மருந்துங்க. இது வந்து சுகர் மருந்து. 41 நாள், 60 இருந்தாலும் சரி, 500 இருந்தாலும் சரி, 600 இருந்தாலும் சரி, எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 41 நாளில் அவங்களுக்கு சரியாயிடும். நம்ம சொல்கிற பத்தியத்தை வந்து அவங்க கடைப்பிடிச்சின்னு வந்தாங்கன்னா அருமையாக வந்து சரியாக போயிடும். அவங்க நாம ஒன்று சொல்லி அவங்க ஒன்று இருந்தாங்கன்னா சரியாகாது. மொத்தத்தில் பத்தியும் கரெக்டாக இருக்கணும். பத்தியும் கரெக்டாக இருந்தால் இது கடினமான பத்தியம் கிடையாது. இதுவும் சொல்லிடுறேன், கடினமான பத்தியம் கிடையாது. இது வந்து என்னன்னா, காலையில் கஞ்சி, மாலையில் ஏதாவது சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். பாசிப்பயிர் சாம்பார், காய்கறி போட்டு எல்லா காய்கறியும் போட்டு சாப்பாடு சாம்பார். ரெண்டாவது நீங்கள் மத்தியான டைம்லேயே அதே மாதிரி பாசிப்பயிர் சாம்பார், காய்கறி, இதெல்லாம் வந்து பெரிய பத்தியம் கிடையாது. புளி, மாங்காய், தேங்காய் இது சாப்பிடக்கூடாது, இவ்வளோ தானே தவிர மற்றதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்லா நல்லா சாப்பிட்டுங்க. இது ரத்தத்தை விருத்தி பண்ணும். உடனே இந்த வந்து சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா கெட்ட ரத்தத்தை அமைச்சு நல்ல ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. என்ன ரத்த விருத்தின்னு போட்டிருக்கிறேன் பாருங்க. ரத்த விருத்தி இது பேரு. ரத்தத்தை வந்து கெட்ட ரத்தத்தை மாற்றி நல்ல ரத்தம் உருவாக்கி விடுற சக்தி இதுக்கு உண்டு. இது வந்து சுகர் புரத சத்து மருந்துன்னு பேர் இதுக்கு. இது புரத சத்து மருந்தை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நார்மலான தண்ணி, பச்சை தண்ணியில் குழா தண்ணியோ இல்லை போர் தண்ணியோ வந்தால் அவங்க அது மாதிரி சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதில் வந்து ஒரு டம்ளர் நிறைய தண்ணி எடுத்து அதில் ஒரு சூன் இருக்குது, அதுலேயே அந்த சூனில் ஆறி அள்ளி போட்டுங்க. அள்ளி போட்டு சுகர் நீங்கள் எதனாலும் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்க்காத ஒன்றும் கிடையாது. ஐயோ சுகர் இருக்குதுன்னு பயப்பட வேண்டியதில்லை. இது வந்து பனங்கல்கண் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு சேர்த்து அழகாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். சுகரு தம்மடாமே போயிடும். கடினமாக 600, 500, 650 இருந்தால் கூட ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. கடினமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறேன். நாங்கள் விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பர் போகுது, அது பார்த்து கேட்டு வாங்கிங்க. இல்லை இது வந்து என்னன்னா, இது வர்மத்தினுடைய நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை நரம்பையும் வர்மத்தை தூண்டி விடுறதுக்கு உண்டான ரிங்கு தான் இது. பசங்க விளையாடுற மாதிரியா இருக்க ரிங்கு இது. அந்த ரிங்கு வந்து கையில எல்லாம் நம்ம 5 விரல்லையும் போட்டு மாட்டிட்டு அந்த விரல்ல இருக்கிற ரிங்கை வந்து நம்ம அப்போ போட்டு போட்டு நம்ம ஒரு 10 தடவை 5 தடவை ஒவ்வொரு விரல்லையும் போட்டு மோந்திரம் போட்டு கவுட்டுற மாதிரி கவுட்டி வச்சோம்னா அது வந்து பென்சில் எப்படி இப்போ தேய்க்கிறதுன்னு என்கிட்ட வந்தீங்கன்னா நான் கற்றுக் கொடுத்துட்றேன். ரிங்கு கொடுத்துருவோம் உங்களுக்கு ஃப்ரீயாக. அதே மாதிரி பென்சில் வாங்கிக்கிங்க. அந்த பென்சில் எப்படி செய்யணுன்ற, தலைவலி கைத்து வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ரிங்கு போட்டு நீ தேய்ச்சிட்டு நல்லா கவட்டி பெரிய விரல்ல கட்டை விரல்ல நல்லா அருமையாக போட்டு ஒரு 10-15 தடவை போட்டு நல்லா கவட்டிட்டு அந்த பென்சில் போட்டு தேய்ச்சேன்னா தலைவலியே இல்லாமல் போயிடும். மருந்து இல்லாமல் வைத்தியம். சரியா? இயற்கை எல்லாமே இயற்கையான இங்கே இருக்கிற மரம் கொடி இலை செடி பட்டை வேறு இதுங்களை வச்சு தான் எல்லாமே தயார் பண்ணுறோம். இது பெருசாக ஒன்று நம்ம வந்து பாய்சன் மருந்து கிடையாது. இது வந்து சைடு எஃபெக்ட், எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது. சைடு எஃபெக்ட் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே இறக்கப்பட்ட எல்லா செடி வகைங்க தான், மர வகைங்க தான் இருக்கு. எல்லாம் நம்ம போகிறத பார்க்குறீங்க நீங்கள் எல்லாம். இங்கே வந்து நம்ம ராக்கணினார் கோயில். இந்த ராகணினார் கோயில் வந்து பாரம்பரியமாக இது நாங்களே வந்து ஒரு 3 தலைமுறையாக இருக்கிறோம். என்னோட 4வது தலைமுறையாக நான் பூஜை பண்ணுறேன். எங்கள் அப்பா எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து இந்த வைத்தியத்தை நம்ம பார்க்குறோம். இந்த பூசாரியாகவும் இருக்கிறோம். இந்த வைத்தியத்தையும் நம்ம பண்ணுறோம். இது வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இயற்கையான வைத்தியங்க என்கிட்ட இருக்கு. ரொம்ப கடினம் இல்லாமல் சிறப்பான முறையில் உங்களுக்கு இந்த சுகரை போகிறதுக்கு உண்டான மருந்து இங்கே இருக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நன்றி, வணக்கம். வந்து கே நம்பரை போவோம், அதை பார்த்து நீங்கள் கேட்டு இது பண்ணுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.